சிஎம் வராரு.
அதை பற்றி உங்க
வரு வருகின்ற பதினொன்றாம் தேதி அன்று காலை பத்து மணி அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தருமபுரி மாவட்ட மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கின்ற நிறைவேற்றுகின்ற விழாவில் கலந்து கொள்கிறார்கள். ஒரு மாபெரும் பயனாளிகள், அதிகமான எண்ணிக்கை கொண்ட பயனாளிகளுக்கு அவ அவர்கள் இங்கே நலத்திட்டங்களை வழங்க வருகிறார்கள்.
இது
அந்த அந்த ஏற்பாட்டினை இங்கே நாங்களும் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட நிர்வாகி அனைத்து அலுவலர்களும் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் எல்லாம் வந்து இந்த இடத்தை எப்படி தேர்வு செய்யப்பட்ட இடம் எப்படி இருக்கிறது, கும்பலுக்கு ஏற்ற அதிகமான பெனிஃபிஷரி, அதாவது பயனாளிகள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி, அவர்களுடைய அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறோம்.
அண்ணே, திட்டப்பணிகள் ஏதாவது துவக்கி வைக்கிற மாதிரி திட்டம் இருக்குங்களா?
திட்ட பணிகள் இப்போ தான் அடிக்கல் நாட்டுகின்ற பணிகள், நலத்திட்டங்கள், புதிய அறிவிப்புகள் எல்லாம் இருக்கும்.
முக்கியமான திட்டம் ஏதாவது எதிர்பார்க்கலாமா தருமபுரி மக்களுடைய நீண்ட கால
தருமபுரி மாக்க மாக்க மக்களுக்கு இப்போ தேவையான திட்டங்களை அறிவிக்கப்படும்.
எத்தனை மாவட்ட மக்கள் இங்க இந்த
நலத்திட்ட உதவிகளை சொல்லுங்க.
எத்தனை மாவட்டத்துக்கான நிகழ்ச்சி நடக்குது?
எத்தனாயிரம் பேர் இந்த நிகழ்ச்சியில் நடைபெறுது தருமபுரி?
எந்தெந்த மாவட்ட மக்கள்?
தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி, சேலம்.
எண்ணிக்கை சொல்ல முடியுங்களா ஐயா தோராயமா?
அது இனிமேல் தான் தெரியும், இப்போ நேற்று தான் தெரியும். இந்த நிகழ்ச்சியை வந்து இப்போ இப்போ தருமபுரி மா மாவட்ட மக்களுக்கு எப்படி முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இன்னும் சொல்ல போனால் பயனாளிகள் பெண்கள், இன்னும் சொல்ல பெண்களே கிட்டத்தட்ட மகளிர் திட்டம் அடிப்படையில் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பெண்கள் இப்போது தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக முதலமைச்சர் பொறுப்பே ஆட்சி ஏற பிறகு அதே போல் விடியல் பேருந்து, அதாவது இப்போ இங்கே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய மகளிர் வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். அதுவும் இந்த கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் அதிகமான பெண்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அது புதிய புதிய திட்டத்தின் அடிப்படையில் பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி பல்வேறு இன்னும் சொல்ல அதிகமான பட்டாக்கள் இந்த தருமபுரி மாவட்டத்தில் பட்டாக்கள் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்தது. அதுக்கெல்லாம் இப்போது விடை வந்து கொண்டிருக்கிறது.
ஒகேனக்கல் பார்ட் ஒன்னு த சிஎம் தான் தொடங்கி வச்சாரு.
பார்ட்டு ஒன்றை துவங்கி வச்சார்.
இப்போ பார்ட் டூ
பார்ட்டு டூ வந்து இப்போது இப்போ அதுக்கு அந்த அந்த பணியை இப்போ அந்த பணி திட்டமிடுகின்ற பணிக்கு இப்போ மேலே இருந்து இங்கே வருகின்றார்கள்.
டிபிஆருக்காக ஜெய் ஜப்பான்லேருந்து வர்றாங்க.
டிபி ஜப்பான்லேருந்து வந்து டிபிஆர் ரிப்போர்ட் தயார் செய்வதற்கு பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி வராங்க, வருகிறார்கள்.
பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி வர்றாங்க.
இதுல இருந்து எதிர்பார்க்கலாமா இந்த விழாவில் சிஎம் தொடங்கி வைப்பாரு அப்படின்னு
அதுவே இது எது தொடங்கி வைக்க முடியாது. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய பெரிய லாங் ப்ராசஸ்.
அறிவிப்பு அறிவிப்பு எதிர்பார்க்கலாமா?
உடனே அதான் இது அறிவிச்ச அறிவிச்ச போன இதே போ- போன நலத்திட்டங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி காணொலி மூலமாக வழங்கப்பட்ட அடிப்படையில் இப்போ ஒகேனக்கல் ப ரெண்டாவது கூட்டு குடிநீர் திட்டம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி என்று அறிவிக்கப்பட்டு இப்போது அஹ், பத்தாயிரத்து பத்தாயிரம் கோடி அளவுக்கு நெருங்கக்கூடிய அளவுக்கு இப்போது வந்து கொண்டிருக்கிறது. அது திட்ட மதிப்பீடு செய்வதற்கு அங்கே அங்கே அந்த ஜப்பான்லேருந்து அங்கே வருகின்றார்கள். பயனுள்ள வந்து அவர்கள் இந்த ஆய்வு செய்து டி ஆமாம் டிபிஆர் ரிப்போர்ட் அவங்க
ஆய்வு செய்யும்.
பதினொன்றாம் தேதி வர்றாங்க.
பண்ணி அதுவே அதுவே ஒரு பெ- அதுவே ஒரு சாதனை தான்.
பெரிய, ஆமாம் சார்.
ஓகே.